ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் பங்கரப்பான் பஹிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மதுரை ரோட் சைடில் விற்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் ஸ்நாக் தான் பார்க்க போகிறோம். இது வந்து முள்ளு முருங்கை Vadai தான் இந்த மாதிரி பங்கரப்பான் பஹிரி அப்படின்னு சௌராஷ்டிரா மக்களோட ஸ்பெஷல் ஸ்நாக்ஸாக இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா மழை மற்றும் குளிர்காலத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சளி, இருமல் அந்த மாதிரி தொல்லையிலேருந்து விடுபடுறதுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா செமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நமக்கு சளி பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தூதுவளை இலைகள், அது நமக்கு இந்த Snacks செய்ய ஒரு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டு, அதுவும் நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். அப்புறம் கல்யாண முருங்கை. கல்யாண முருங்கை வந்து முள்ளு முருங்கைன்னு சொல்லுவாங்க ஒரு சில ஊர்களில், அதுவும் நமக்கு தேவை, அதையும் நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நமக்கு ரொம்பவே அறிமுகமான முருங்கை இலைகள், அதுவும் நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இருமலை தீர்க்கக்கூடிய சித்திரத்தை, இது வந்து இருமலுக்கு சம மருந்துங்க. அந்த சித்திரத்தையும் நம்ம நல்லா தட்டி ஊற போட்டு வச்சுக்கிறோம். அப்புறம் புழுங்கல் அரிசியும் இட்லி அரிசியும் நமக்கு வேணும், அதுவும் சரிசம பங்காக எடுத்து வச்சுக்கிறோம். இந்த புழுங்கல் அரிசி வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், அதனால் அதையும் இட்லி அரிசியும் சம பங்காக எடுத்து வச்சுக்கிறோம். இந்த சித்திரத்தை பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும், கட்டை மாதிரி இருக்கும். நீங்கள் இதை கொஞ்சம் தட்டி ஊற வைக்கும் போது அது கொஞ்சம் சாஃப்டாகிடும். அதே மாதிரி நீங்கள் அரிசி அரைக்கும் போது ரொம்ப தண்ணியை சேர்த்துறாதீங்க, ஏன்னா இந்த சித்திரத்தில் உள்ள தண்ணியும் நம்ம ஊற்ற போகிறோம். அப்புறம் இந்த இலைகளில் உள்ள தண்ணியும் உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப தண்ணி ஊற்றுறாதீங்க, அப்பப்போ தெளித்து விட்டு மட்டும் நீங்கள் அரைச்சிக்கிட்டே வாங்க. இது கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு நமக்கு ரெடி பண்ணணும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். தூதுவளையில் பார்த்திங்கன்னா ரொம்ப முள்ளாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை பார்த்து அலசி இதில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதோட நான் ராக் சால்ட்டு இந்துப்பு சேர்க்குறேன். நீங்கள் அது இல்லைன்னா கல்லுப்போ இல்லை பவுடர் சால்ட் வேறு எதாவது இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாவை அரைச்சி முடிக்கிறதுக்குள்ளே நம்ம அந்த ஸ்நாக் மேலே தூவி சாப்பிட்ற ஒரு பொடியையும் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா உளுந்தம்பருப்பு, பொரிகடலை, மிளகாய் வத்தல், காய்ந்த கருவேப்பிலை, மிளகு சேர்த்துக்கோங்க. இந்த இன்க்ரீடியன்ஸ் ஒவ்வொன்றையும் நீங்கள் தனித்தனியாக வறுத்துக்கிட்டே வாங்க. இது மேலே தூவி சாப்பிடும்போது உங்களுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. இதில் நம்ம மிளகும் சேர்த்துருக்கனால காரத்துக்கு மிளகாயும் சேர்க்குறோம், கொஞ்சம் மிளகும் சேர்க்குறனால அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. இதிலே உப்பு நீங்கள் பார்த்து கொஞ்சம் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அப்புறம் காய்ந்த கருவேப்பிலை, அது ஏற்கனவே ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க, அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இது வாசம் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த கருவேப்பிலை வாசமும் அந்த மிளகு வாசமும் சேர்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை கொஞ்சம் ஆற வச்சு நம்ம பவுடராக ரெடி பண்ணிடலாம்.
இந்த பவுடர் பார்த்திங்கன்னா ரொம்ப கோர்ஸாகவும் வேணாம், ரொம்ப பொடியாகவும் வேணாம். நம்ம தோசை பொடி எப்படி அரைப்போமோ அதே அளவு இருக்கட்டும். இப்போ மாவு அரைச்சி எடுத்து முடிச்சாச்சு. இலைகளில் உள்ள நாரும் இந்த சித்திரத்தில் உள்ள நாரும் இந்த ஓரத்தில் வந்து கலெக்ட் ஆகி நிற்கிது பாருங்கள். கிரைண்டரில் போடும்போது இந்த மாதிரி ஓரமாக வந்து நின்றும். இதே இது நீங்கள் மிக்சியில் போடுற மாதிரி இருந்தால் இலைகளில் உள்ள நாரை எடுத்துட்டு கட் பண்ணி நீங்கள் மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மாவு இந்த பதத்தில் இருக்குது. நம்ம ஒரு கைப்பிடி பச்சரிசி மாவு சேர்த்து நம்ம இந்த பதத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும். பச்சரிசி மாவு சேர்க்குறனால நல்லா கிறிஸ்பாக இன்னும் நல்லா சூப்பராகவே வரும். மான்சூன் வின்டர்லாம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் மழைக்காலத்தப்போ இந்த ஸ்நாக் வந்து நீங்கள் அடிக்கடி நல்லா தாராளமாகவே செஞ்சு கொடுக்கலாம். கோல்டு காஃப் எல்லாமே நமக்கு க்யூர் ஆகும். இது பாரம்பரிய முறைப்படி சுத்தமான பசுனையில் செய்யணும். இப்போ நம்ம இதில் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறோம். போட்டுட்டு ஒரு மேலே ஒரு அழுத்தி விடுங்க, அது நல்லா உப்பி வந்துடும். உடனே திருப்பி போட்டுடலாம். எவ்வளோ அழகாக உப்பி வருது பாருங்கள். இதில் நான் அதுக்காக சோடா உப்பெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக கிறிஸ்பாக வந்திருக்குன்னு. இதில் அத்தனையுமே மூலிகைகள் நிறைஞ்சது. ஸோ நம்ம எல்லாருமே சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை சாப்பிட்லாம். சுவையான முறுமுறுப்பான ஹெல்த்தி ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள் எல்லா இன்க்ரீடியன்ஸையும் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.